இந்த மனிதன் லோபித்தனம் என்ன செய்யும்? உழைப்போடு கூட்டி தராது. உழைப்போடு கூட்டி தராமல் செஞ்சு லோபித்தனம். அது மட்டும் இல்லை, அவன் தொண்டை மதிக்க மாட்டான். அவனுக்கெல்லாம் இப்போ தண்டனை என்ன? வள்ளுவன் தான் சொன்னான், என் அன்பு கடலாக இருக்க நீ இப்படி சொல்றேன்னு கேட்டான். அன்பின் வழி அது உயிரில்லை, அதில் இருக்க 80 போடுற உடம்புன்னு சொன்னியா? ஏன்னா உடம்புன்னு சொன்னேன்னு கேட்டான். எவனும் ஒருவனுக்கு அன்பு உணர்ச்சி இல்லையோ அவன் நடமாடும் படான்னு சொன்னான் வள்ளுவன். அவர் அப்பேற்பட்ட தலைவன் உன்னை கண்ண ஈர்கை விதிரார் கைவர் கொடியுடிக்கும் கூன் கையெல்லாம் இருக்குன்னு சொன்னான். அந்த அளவுக்கு வன்மனத்தை உண்டாக்கினான் சில பாவிகள், லோபிகள். அந்த லோபிகளுக்கு இதான் பர்சுன்னு, இதான் பர்சா, அதான் பர்சுன்ட்டான். என்ன பர்சுன்னா குத்துறத பர்சு. அட பாவி, இப்படி ஐயா சொன்னேன்னா வேறு வழி இல்லைப்பா, இவனுக்கெல்லாம் அதான் கெதேன்னா. இதே பல ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அடிப்படை ஒருவனுக்கு லோபித்தை நிறைவேற்ற வேண்டும். அந்த லோபித்தை தீர்வதற்கு ஆசான ஆசிரிக்க வேண்டும், செல்வனை பெருக்க வேண்டும். செல்வத்துக்கு தலைவன் ஆசான் அகத்தீசன், ராமலிங்க சுவாமிகள், மாணிக்கவாசன், திருஞான சம்பந்தன், போக மகர்ஷி, புலிப்பாணி, அருணகிரிநாதன், கரூர் முனிவர் போன்ற ஞானிகளெல்லாம் மிகப்பெரிய வல்லமை உள்ளவர்கள். கோடீஸ்வரன் இல்லை பல கோடிக்கு அதிபதியின் ஞானிகள் எல்லாம் அவர்கிட்ட போய் என்ன என் வறுமையாக இருக்குன்னா வாங்கிக்க, என்ன வேணும்? வறுமையில் வாழ் வேண்டும், தருகிறேன். லோபித்தனம் இல்லாத வாழ்வு தருகிறேன். பிறகு கொடுக்கக்கூடிய மனம் வேண்டும், தருகிறேன். அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், தருகிறேன். இந்த அளவுக்கு எதை கேட்டாலும் தரக்கூடியவர். வள்ளுவன் சொல்லுவான், வேண்டிய வேண்டியங்கால் செய்தலால் செய்தவன் ஈண்டு முயலப்படும்னா. நீ எதை விரும்புறியோ அத்தனை கை கொண்டானா. எப்போன்னா வேண்டிய வேண்டிய கால் செய்தலால் செய்தவன் ஈண்டு முயலப்படுனா மேலும் மூணு முயற்சினார். தவன் செய்ய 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 எதை இந்த உலகத்தை விரும்புறியோ அத்தனை கைகூன்னு சொன்னார் வள்ளுவன். அப்பேற்பட்ட தலைவன் வள்ளுவ பெருமான். அம்முற்று பெற்ற முனிவன் யாருக்கும் தெரியாதது.